Wandering Villages Official Prakash பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொண்டத்து காளியம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோவில்ல தாங்க இருக்கோம். இந்த கோவில் வந்து ஈரோடு மாவட்டத்துல கோபிச்செட்டியம் வட்டத்துல இருக்கிற ஒரு கோயிலுங்க. இது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கிற பாாியூா் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கு. அஹ் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஐம்பத்தி மூணு கிலோமீட்டரும், கோபி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரும், அதே மாதிரி ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க இந்த கோயில். நம்ம இப்ப கோயில் நோக்கி தாங்க போயிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப பழமையான கோயில்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்குங்க. இது வந்து அந்த காலத்துல வந்து பாராபுரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஆற்றுப்படை அப்படிங்கிற ஒரு பழமையான ஓலைச்சுவடில கூட இந்த கோயிலை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலை வந்து முன்னாடி வந்து அழகாபுரி பாராபுரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஊருக்கு வந்து பாரியூர் எப்படின்னு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொண்டத்து காளியம்மன் தான் வந்து கடையேழு வள்ளல்களான பாரியோட குலதெய்வம். அதனாலதான் வந்து அழகாபுரி பாராபுரின்னு சொன்ன ஊரை வந்து பாரியூர் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலை கூட பாத்தீங்கன்னா பாரியூர் கொண்டத்து காளியம்மன் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம உள்ள போயிட்டு இருக்குங்க. உள்ள போனோடனேயுமே ஒரு விநாயகர் சிலை வந்து அரச மரத்துக்கடியில இருக்கு. அந்த விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம கோயிலுக்குள்ளார போக போறோங்க. இந்த கோபிச்செட்டிப்பாளையமே நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து வீரபாண்டி கிராமம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருக்காங்க. கோபி செட்டி பிள்ளான் அப்படிங்கிற ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த ஊர்ல, அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துல பெரிய வள்ளலா இருந்திருக்காரு. அதனாலதான் வந்து இந்த ஊரையவே வந்து கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லி பேரையவே மாத்தி வச்சுட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயங்க. அவர் வந்து ஒரு தடவை வந்து ஒரு வறியோருக்கு வந்து கொடுக்கறதுக்கு தன்னோட பொருள் இல்லாம, தன்கிட்ட பொருள் இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வருத்தப்பட்டு காளியம்மன் கிட்ட வந்து முறையிட்டு புலி புதருக்கு போய் உயிரவே விட வந்து துணிஞ்சு அதுக்குள்ள குதிச்சிருக்காருங்க. அந்த நேரத்துல வந்து என்ன ஆயிக்குன்னா, அந்த புதருக்குள்ளார இருந்து ஆஹ் தாங்க தாங்க களவாடிய பொருள்களை எல்லாம் பங்கு போட்டிருந்த ஒரு திருடர் கூட்டம் வந்து புலின்னு சொல்லி நினைச்சிட்டு அந்த பொருள்களை அங்கேயே விட்டு போட்டு ஓடிட்டாங்க. அந்த பொருள்கள் எல்லாம் எடுத்து இந்த வள்ளல் தான் வந்து எல்லாத்துக்கும் ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வரலாறு. இப்ப நம்ம கோயிலுக்குள்ளார தாங்க போறோம். ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான ராஜகோபுரம். முன்னாடியே வந்து கோயிலோட நேரம், இந்த கோயிலுக்குள்ளார என்னென்ன எல்லாம் மத்த அஹ் சந்நிதிகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்திலேயே வந்து பூ மிதிக்கிறது அப்படிங்கிற அஹ் Gundam இறங்குற விழாக்கள்ல இந்த கோயிலும் வந்து ஒரு பிரசித்தி பெற்றதுங்க. மத்த கோயில் பாத்தீங்கன்னா பண்ணாரி மாரியம்மன், அந்தியூர் பத்திரகாளி அம்மன், கணக்கம்பாளைய பகவதி அம்மன், இதோட சேர்ந்து இந்த கோயிலும் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. இதுல வந்து இந்த பாரியூர் கொண்டத்து காளியம்மன் வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல நல்லாவே வந்து ஒரு புகழ்மிக்க கோயிலுங்க.
இந்த பாரியூர் ஆலயத்துல வந்து நாற்பத்தஞ்சு அடி நீளம், அஞ்சு அடி அகலம் இருக்கிற Gundam தான் வந்து ரொம்ப ஃபேமஸான விஷயம்னு சொல்லாங்க. கொங்கு நாட்டுல இருபத்தி நாலு நாடுகள்ல ஒன்னா திகழ்றது காஞ்சி கூவல் நாடு. இதுல வந்து இந்த பாரியூர் வந்து வருங்க. இங்க இருக்கிற மூலவர் பாத்தீங்கன்னா சில வடிவ அமைப்புகளோட பல நூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இது வந்து கற்கோயிலா இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த அஞ்சு நிலை ராஜகோபு ராஜகோபுரத்தை வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்து உருவாக்கினாங்க. நீங்க கோயிலுக்கு ஆஹ் அதாவது முன்பகுதின்னு சொல்லலாம், இல்ல பின்பகுதின்னு கூட சொல்லலாம். பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆறு ஒண்ணு போயிட்டு இருக்கு, அதாவது வாய்க்கால் போயிட்டு இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பின்னாடியுமே வந்து சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு. இங்க ஒரு விநாயகர் சிலையுமே இருக்காங்க. ஆஹ் ரொம்ப அழகா இருக்குங்க இந்த இடமே. பாத்தீங்கன்னா அந்த தண்ணி போற வேகத்துக்கு ஆஹ் ரொம்ப பிடிக்கும் நீங்க போனீங்கன்னா. மறுபடியும் இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராஜகோபுரங்கிறது வந்து எழுவத்தி ரெண்டு அடி ராஜகோபுரங்க இந்த கோயில் இருக்கிற ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தினாலேயே வந்து இந்த கோயில் வந்து ரொம்பவே கம்பீரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோயில் பாத்தீங்கன்னா நல்ல நீள வாக்குல இருக்குதுங்க. இருநூத்தி ஐம்பது அடி நீளம், நூத்தி ஐம்பது அடி அகலமா இருக்குது. தெற்கு முகமா தான் வந்து இதை அமைச்சிருக்காங்க. அஞ்சு நில ராஜகோபுரம். வடக்கையும் வந்து வாயில் இருக்கு, தெற்கையும் வந்து வாயில் இருக்குதுங்க. அங்கேயே வந்து கல்யாண விநாயகரும் இருக்காருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வன்னி விநாயகர், வரசித்தி விநாயகர்களுக்கான தனித்தனி சன்னதிகள் இருக்கு. கோயிலுக்குள்ளார பாத்தீங்கன்னா சப்த கன்னியர், பொன்காளியம்மன், விநாயகர், குதிரை வாகனம், அப்புறம் அதுக்கு பக்கத்துலயே முனியப்ப சாமி, இவங்க எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ளார இருப்பாங்க. கோயிலுக்குள்ளார நடுநாயகமா பிரதான சன்னதியா இருக்கிறது வந்து கொண்டத்து காளியம்மன்ங்க. சிங்க வாகனத்துல அம்மன் வந்து அஹ், அமைந்த நிலையில வந்து இருக்காரு. அதை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு தூண்கள் இருக்கிற கல் மண்டபம், அதாவது சுத்து மண்டபம் இருக்குதுங்க. உள்ள வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, ராஜராஜேஸ்வரி, பத்திரகாளி இவங்களுக்கெல்லாம் வந்து சிலை வடிவங்கள் எல்லாமே இருக்குதுங்க. கருவறைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரம்மையி, சாமுண்டி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, வைஷ்ணவி, மகேந்திரி, கஜலட்சுமி இவங்களோட சேர்த்து காளி காளியம்மனுக்கும் ஒரு சிலை இருக்குதுங்க. கருவறைக்கு உள்ளார பாத்தீங்கன்னா கொண்டத்து காளியம்மன் வந்து அமர்ந்த கோலத்துல வலது காலை வந்து குத்திட்டும் இடது காலை வந்து அசுரனை அமுக்கியபடியும், வலது கரங்கள்ல சூளம், உடுக்க, வாளு, கிளி தாங்கி, இடது கரங்களை வந்து தீச்சட்டி, கேடைய, மணி, கிண்ணம் இவங்களை எல்லாம் தாங்கி வந்து வடக்கு முகமா வந்து பார்த்து காட்சியளிக்கிறாங்க. நீங்க அந்த கோயிலுக்குள்ளார போனீங்கனாலே வந்து ஒரு பவரா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு மாதிரி டார்க் தீம்ல வந்து இங்க இருக்குங்க. காளியம்மனா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அம்மன் வந்து ரொம்ப சாந்தமா வந்து வந்து நம்மளை வந்து காட்சி கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு சிறப்பான விஷயங்க.
இவங்க வந்து சேரனோட படைத்தளபதிக்கு வந்து வீரவாள் வழங்கி வரமும் தந்திருக்கதா சொல்றாங்க. அதே மாதிரி கருவறைக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா சின்னம்மன் வந்து காட்சி தர்றாங்க. இந்த கோயில்ல என்னென்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Gundam, தேர் திருவிழா இது ரொம்பவே விசேஷங்க. மார்கழி மாசத்துலதான் வந்து இதெல்லாம் நடக்கும். லட்சக்கணக்கான பேர் வந்து பூ மிதிப்பாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் குண்டத்துக்கு அடுத்த வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து ராஜராஜேஸ்வரியா புஷ்பத்தேர்ல வந்து இந்த அம்மன் வந்து எழுந்துருவாங்க. திருவிழாவுல சிறப்பான விஷயம் வந்து இதுதாங்க. அதே மாதிரி நவராத்திரி திருவிழாங்கும் போது ஒன்பது நாளும் அம்பாள் வந்து வெவ்வேறு உருவங்கள்ல பக்தர்கள் வந்து காட்சியளிப்பாங்க. சித்திர திருவிழா, பொங்கல் இங்க வந்து ரொம்பவே வந்து விமர்சையா கொண்டாடுறாங்க. இங்க முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, வாக்கு கேட்கறாங்க. ரெண்டு பக்கமும் பூ வச்சு எந்த பக்கத்துல பூ உழுகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து வாக்கு கேட்டு இது பண்ணலாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன். ஆஹ் நீங்க போய் பாருங்க. நீங்க இந்த பச்சை மலை, பவளமலை இங்கெல்லாம் போகும்போது இந்த கோயிலுக்கும் கண்டிப்பா போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில்லாம் பார்த்துட்டு நம்ம பக்கத்திலேயே வந்துட்டு ஆஹ் சிவன் கோயில் இருக்குங்க. அதே மாதிரி பெருமாள் கோயில் இருக்கு. நீங்க அந்த கோயில்களுக்கும் போங்க. ரொம்பவே வந்து ஆஹ் அருமையா இருக்கும். அமர பனீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவன் கோயிலுங்க. ரொம்ப இதெல்லாமே புதுசா அமைஞ்ச கோயில்கள் தான் போல இருக்கு. ஆஹ் நீங்க அந்த கோயில்களுக்கும் போங்க. உங்களுக்கு ரொம்பவே சக்தியா ஃபீல் பண்ணுவீங்க. அது அந்த பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில், அமரப்பனீஸ்வரர் கோயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா கட்டி வச்சிருக்காங்க. நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கு. ஆனா காளியம்மன் கோயில் அளவுக்கு கூட்டம் இல்லைன்னா கூட இந்த சிவன் கோயிலுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லாங்க. பொதுவா ரொம்ப மெயின்டைன் பண்ண மாட்டாங்க சிவன் கோயில். ஆனா இந்த கோயில் கூட்டம் இல்லைன்னா கூட நல்லாவே வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. நம்ம திருப்திகரமா கும்பிட்டு நம்ம அப்படியே வெளியில வந்தாச்சுங்க. பெருமாள் கோயில் இருக்கும், அதுக்கும் நீங்க போயிட்டு வாங்க. இங்க வந்து அன்னதானம் போடுறாங்க. நம்ம அந்த மத்தியான நேரத்துல பார்க்கும்போது இந்த அன்னதான விஷயம் வந்து இங்க நடக்குது. அப்புறம் நிறைய பேர் அந்த அன்னதானத்துக்கு போறாங்க. இந்த அன்னதானமெல்லாம் வந்து தேவைங்கிறவங்க மட்டும்தாங்க போகணும். எல்லாரும் போயிட்டு அஹ், நம்ம தேவையானவங்களுக்கு இந்த அன்னதானத்தை வந்து தடுக்கக்கூடாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.